පුදුම සහිතව ඔබගේ ජීවිතේ උන්වහන්සේ කරපු දේවල් තිබෙනවා.
காரியங்களுக்கு
වහන්සේවම විශ්වාස කරගෙන ජීවත් වෙන පුද්ගලයෙක් වුණොත්
நீங்கள் தேவனை விசுவாசித்து வாழுகிற நபர்களாக இருந்தால், போராட்டங்கள் வந்தாலும், கண்ணீர் வேதனைகள் வந்தாலும்,
පොරබැඳීම ආවත්, කඳුල වේදනාවල් ආවත්, උසස්කම ගෞරවය ආවත්, මොන තත්ත්වය ඔබගේ ජීවිතේට මුහුණ දුන්නාත්
உயர்வு கனம் வந்தாலும், எந்த நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் முகம் கொடுத்தாலும்,
ඔබ දෙවියන් වහන්සේව අදහන්නා වූ ඇදහිල්ලෙන් තදින් සිටිනවා නම්
நீங்கள் தேவன் மீது பட்டிருக்கிற விசுவாசத்திலே உறுதியாய் இருப்பீர்களானால்,
ඔබ අසාමාන්‍ය දේවලින් හාස්කම් සිදු වෙන එක ඔබ දකි.
நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை காண்பீர்கள்.
அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர்,
උන්වහන්සේ ප්‍රේමාන්විතයි, කරුණාවන්තයි.
எவ்வளவோ இறங்கி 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 வருவார்.
උන්වහන්සේ බොහෝ අනුකම්පා සහගතයි.
ஆனால் தன்னுடைய அன்பை உதாசீனம் பண்ணும் பொழுது, தன்னுடைய வார்த்தைகளை அலட்சியம் பண்ணும் பொழுது,
නමුත් උන්වහන්සේගේ ප්‍රේමය, උන්වහන්සේගේ වචනය සුළු කරද්දී,
அவருடைய அன்பின் கண்கள் கோப கண்களாய் மாறும்.
උන්වහන්සේගේ ප්‍රේමයේ දැහැස් උදහසේ දැහැස් හැටියට වෙනස් වෙනවා.
அன்பாய் பார்க்கிறவர் கோபமாய் பார்ப்பார்.
ප්‍රේමයෙන් දකින්නා වූ දෙවියන් වහන්සේ කෝපයෙන් දකි.
ஏய், எல்லா சீஷர்கள், எல்லா தூதர்கள், கேருபீன்கள், சேருபீன்கள் எல்லாம் என் முன்பாக வணங்கி கொண்டிருக்கும் பொழுது
සියලු දේව දූතයන්, සුද්ධවන්තයන්, කේරුබවරු, සේරාබවරු උන්වහන්සේ ඉදිරියේ නමස්කාර කරද්දී,
இந்த மனிதன் எப்பொழுதும் என்னை அலட்சியம் பண்ணுகிறவன்
මේ මනුස්සයා කොහොමද මාව සුළු කොට හිතන්නේ?
என்று திடீரென்று கோபமாய் பார்ப்பார்.
උන්වහන්සේ හදිසියෙන් කෝපයෙන් බලයි.
நாங்கள் செய்கிற கொடுமைகளுக்கு நம்மளை விட்டு வைத்திருக்கிறாரே, அதிலே அவருடைய இரக்கத்தை சிந்தியுங்கள்.
අපි කරන දරුණු වැඩවල් වලදී උන්වහන්සේ අපිව අතහැරලා ඉන්නවා නම් ඒක කොයිතරම් කරුණාවක්ද?
யாரினால்?
කවුද?
யாரினால் அந்த அன்பு?
කවුරු නිසාද ඒ ප්‍රේමය?
அந்த சிலுவையிலே தன் ஜீவனை தந்த இயேசு கிறிஸ்துவினால்.
ඒ කුරුසියේ තමාගේ ජීවනය දුන්නා වූ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ නිසා.
அவருடைய கோபம் எங்கள் பாவங்களை பார்த்து மூடும் பொழுது
ආ උන්වහන්සේගේ මුහුණ අපගේ පාපය දැකලා උදහස් වෙද්දී,
அந்த கல்வாரி எங்களுக்காக பாதுகாத்து ரத்தம் சிந்தினதை ஞாபகப்படுத்தப்படுகிறது.
ඒ කල්වාරියේ යේසුස් වහන්සේ අප වෙනුවෙන් පීඩා විඳලා ලේ වගපු එක උන්වහන්සේ ඉදිරියට පැමිණෙනවා.
என் நேச குமாரன் தன் ரத்தத்தை சிந்தினாரே,
මාගේ ප්‍රේමණීය පුත්‍රයා උන්වහන්සේගේ ලේ වැගිරෙව්වා.
சரி போ, பிழைத்து விடு என்று அனுப்பிவிடுகிறார்.
හරි යන්න ජීවත් වෙන්න කියලා උන්වහන්සේ පෙන්වන දෙවි කෙනෙක්.
ஏனென்றால் தெய்வத்தை நம்பி விசுவாசிக்கிறவர்களுக்கு அற்புதமாய் செய்வார்.
දෙවියන් වහන්සේ විශ්වාස කරන්න පුදුම සහගත ලෙස මඟ පෙන්වයි.
ஏன் நான் கர்த்தரை தேடினேன், எதற்கு சர்ச்சுக்கு போறேன் என்று கேள்வி கேட்பதை விட்டுவிடுங்கள்.
ඇයි මම ස්වාමින් වහන්සේ සොයන්නේ, ඇයි සභාවට යන්නේ කියන එක අහන එක අත්හරින්න.
போராட்டம், பிரச்சனை வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது.
පොරබැදීම් ප්‍රශ්න මගේ ජීවිතේට පැමිණෙමින් තිබෙනවා.
ஆம், கடவுளை தேடாத மட்டத்திலே மட்டும் ஏதோ நிம்மதியாய் வாழ்வது போல
හරියට මේ දෙවියන් වහන්සේ සොයපු නැති කාලයේ සැනසීමෙන් ජීවත් වුණා වගේ.
அங்கேயே நிம்மதி இல்லாமல் தானே ஓடி வந்தோம்.
ඔබ එතනම නිදහස නැති.